வணக்கம். தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் பாரதிய ஜனதா, நம்பிக்கையில் அமித்ஷா. இதை பற்றித்தான் இன்றைய காணொலியில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது கேரள மாநிலம் திருபுவனத்தில் நேற்று பாரதிய ஜனதாவுடைய தலைமையகத்தை மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் திறந்து வைத்தார். அப்பொழுது என்ன சொல்கிறார்னா, பாஜக நிர்வாகிகள் மற்றும் வார்டு தலைவர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், கேரளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியால் பாஜக தொண்டர்கள் தொடர்ந்து கொல்லப்படுகிறார்கள், நூற்றுக்கணக்கான தியாகிகளை நாங்கள் இழந்துவிட்டோம், எங்கள் கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவதே எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேசியிருக்கிறார். வரவிருக்கும் உள்ளாட்சி தேர்தலில் பாஜக இருபத்தி ஓராயிரம் வார்டுகளில் போட்டியிடும். பாஜக இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று பெரும்பாலான வார்டுகளில் வெற்றி பெறும். காங்கிரஸ் கட்சியும் மற்றவர்களும் பாஜகவை வடக்கு கட்சி என்று அழைக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் ஆட்சியை அகற்றி திரிபுராவில் நாங்கள் ஒரு அரசாங்கத்தை அமைத்துள்ளோம். மக்களவைத் தேர்தலில் தெலுங்கானாவில் நாங்கள் பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்கின்றோம். வரவிருக்கும் தேர்தலிலும் நாங்கள் பெரும் வெற்றியை பெறுவோம். அந்த வகையில் மேற்கு வங்கம், கேரளா மற்றும் தமிழகத்தில் பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் கேரளா மக்கள் பதினோரு சதவீத வாக்குகளை பாஜகவுக்கு வாரி வழங்கினார்கள் எனவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவர்கள் பதினாறு சதவீதமாக உயர்த்தியதையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபது சதவீத வாக்குகளை நாங்கள் பெற்றதையும் நம்பிக்கையாக கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பாஜக ஆட்சி அமைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிரதமர் மோடி தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைக்கப் போகின்றோம். தீவிரவாதத்திற்கு எந்த வடிவத்திலும் கடுமையான பதில் அளிக்கப்பட்டு வருகிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நாடு முழுக்க இருக்கக்கூடிய நக்சலைட்டுகளுடைய அச்சுறுத்தலில் இருந்து விடுபடும். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பிரதமர் ஆபரேஷன் சித்து மூலம் பதிலளித்தார். சமீபத்தில் கேரளாவில் வில்லஞ்சம் துறைமுகத்தை நாங்கள் திறந்து வைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புராணத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இடது ஜனநாயக முன்னணி மற்றும் ஐக்கிய ஜனநாயக முன்னணி இரண்டும் கேரளாவில் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. கேரள முதல்வராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் தற்பொழுது வெளிநாடு சென்று விட்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தங்க கடத்தல் ஊழலில் கேரளாவினுடைய மிகப்பெரிய ஊழல் வழக்காகும். ஐக்கிய ஜனநாயக கட்சி பொழுதுதான் அனைத்து மதுபான கடை ஊழல் மற்றும் சூரிய மின் தகடு ஊழல் வழக்குகளும் வெளிச்சத்திற்கு வந்தன. இருப்பினும் கடந்த பதினோரு ஆண்டுகளாக மத்திய ஆட்சியில் இருக்கும் மோடி சர்க்கார் மீது எதிர்க்கட்சிகளால் ஒரே ஒரு துரும்பு ஊழல் குற்றச்சாட்டை கூட சுமத்த முடியவில்லை. இடது ஜனநாயக முன்னணி மற்றும் ஐக்கிய ஜனநாயக முன்னணி இரண்டுமே கேரளாவை வன்முறை மற்றும் ஊழலின் மையமாக மாற்றி வருவது வருத்தத்தை அளிக்கிறது. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி மலரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் அப்படின்றத கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.